கடறது அடைச்சிட்டு வீட்டோட வெளியில போய்டும் அன்னைக்கு நான் செத்துட்டேன் யார் நீயா ஒரு வார்த்தை அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கும் நெருப்பு மாதிரி இருக்கும் நீ பேசுறதெல்லாம் சக்கரை மாதிரி இருக்குமா எனக்கு பெரிய நாயகி எங்க அக்கா பிள்ளைங்களா ஒரு செகண்ட் விட்டுட்டு இந்த பிள்ளைய விட்டுட்டு இருக்காதுங்கண்ணா சரி குழந்தையை வாங்கி வெளியே கொடுங்க தூக்கினதே கிடையாதா குழண்டியை ஆஹ் கொடுத்தாதான் சாரு நான் பேசுறேன் நீ குழண்டியை குடு அவர்ட்ட குடு நான் அவங்கள்ட்ட தர மாட்டேங்கண்ணா வேணாங்க மேம் என் குழந்தை நான் கொடுக்க மாட்டேங்க மேம் அது குழந்தை மட்டும் இல்லை மேம் அது எனக்கு தெரியும் மேம் யார் குழந்தைன்னு அப்போ கொடு நீங்க சொல்ல ஊருக்கு எல்லாருக்கும் முன்னாடி சொல்லாது என் குழந்தை அப்படின்னு இது இவருக்கு மட்டும் பிறக்கலையா மேம் அது சொல்லவே எனக்கு வாய் கூசுது கோபடுத்தி கோபடுத்தி ஒரு நாளைக்கு பத்து வாட்டி அப்பா அப்பான்னு சொல்லுங்க மேம் இந்த கவுந்து கவுந்து படுக்கக்குள்ள அப்பா அப்பான்னுங்க மேம் கொடுத்து வாங்க வாங்க வந்து வாங்கிங்க பாப்பாவை வாங்க நல்லபடியா தூக்கி பாருங்க மேம் என எவ்வளவு கொடுமை பண்ணிருக்காங்க தெரியுமாங்க மேம் கல்லு எடுத்து அடிக்க வைத்தாங்க மேம் என்னையும் குழந்தையும் அத பிடிக்குதான் மேம் நான் சொன்னேன் நான் உன்னை சண்டை பிடி அடிலாம் நான் சொன்னது கிடையாது ஏன் என் பொண்டாட்டி அசிங்க அசியமாக பேசுகிறேன் நான் எப் அவள் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும் நீ ஒரு வாரத்தை போய் கேட்க வேண்டியது தானே எல்லாத்தையும் கேட்டேன் அடிச்சிருக்கேன் ஓ ஓ பசிக்கிறதாரு வாண்டு டடம் வாண்டு டெய் லைட் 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 பாருடா லைட்டு பாருங்கள் லைட்டு தங்கம் அம்மா நல்லா தெரியுதுல்ல ச்சூ சூ தூக்கம் வருதா அவர் நைட்டெலாம் சரியா தூங்கலைங்க உனக்கு அவர் மேலே என்ன கோவம் எக்ஸாக்ட்டாக சொல்லு அவங்க மேலே எனக்கு என்ன போகணும்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு என்னை வந்து அடிக்க கூடாது மேம் டெய்லி ட்ரிங்க்ஸ் எடுப்பாரா அதாவது அவங்க வேலை விட்டு வந்தால் எங்கள் டெய்லி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ற அதாவது இவங்க தனியாக சாப்பிட மாட்டாங்க மேம் அவங்க வீட்டு அவங்க அக்கா வீட்டாரங்க கூட போய் குடிச்சிட்டு வந்து எங்கள் வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்க குடிச்சிட்டு அடிக்கிறாரா பயங்கரமாக அடிப்பாங்க மேம்